Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி கோதுமை மாவில் பேக்கரி ஸ்டைலில் பிஸ்கட் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த பிஸ்கட் பார்த்திங்கன்னா maida மாவில் செய்வாங்க. maida மாவும் சர்க்கரையும் பயன்படுத்தி செய்வாங்க. நாம் இன்றைக்கி கோதுமை மாவும் வெல்லமும் பயன்படுத்தி செய்ய போகிறோம். நமக்கு டேஸ்ட் பார்த்திங்கன்னா maida மாவில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இந்த பிஸ்கெட் வந்து கோதுமை மாவும் வெல்லம் பயன்படுத்தி தான் செஞ்சுருக்கோம் அப்படின்றது யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது. உங்களுக்கு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். வாங்க இந்த பிஸ்கெட் எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெல்லத்தை கேரட் துருவலில் போட்டு நல்லா துருவிக்கலாம். நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். நம்ம துருவிட்டு சேர்க்கும் போது நமக்கு அந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக வரும். ஒரு கப் அளவுக்கு வெல்லம். நீங்கள் கப்புக்கு பதிலாக நீங்கள் டம்ளர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம துருவன வெல்லத்தை இந்த கப்பில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு வெல்லம் எடுத்து அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து கரையட்டும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். கோதுமை மாவை நம்ம சலிச்சு எடுத்துக்க போகிறோம். ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். வெல்லம் எடுத்து அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன், சமையல் சோடா. இப்போ இது எல்லாமே ஜலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம எந்த ஒரு ரெசிபி செய்கிறதா இருந்தாலும் நம்ம இது போல் ஒரு தடவை சலிச்சிட்டு சேர்க்கும் போது நமக்கு அந்த டிஷ்ஷு பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். இப்போ சலிச்சு எடுத்தாச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற கோதுமை மாவு, நெய், உப்பு, சோடா எல்லாமே நல்லா கலந்து வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு பிடிச்சா இது போல் பிடிக்க வரணும். இது கரெக்டாக இருக்குது. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வந்து வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். நமக்கு மாவு பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியான மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பூரி மாவை விட இன்னும் கொஞ்சம் கெட்டியாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பதம் கரெக்டாக இருக்குது. மாவு வந்து நான் ரெண்டு பேட்சாக திரட்டி எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக நம்ம வந்து மேலே கோதுமை மாவு தூவிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து அந்த கட்டையில் ஒட்டாமல் திரட்ட வரும். மாவு வந்து ரொம்ப மெலிசாக தேய்க்காமல் கொஞ்சம் திக்கான மாவை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு தேய்ச்சி எடுத்தாச்சு. இந்த ஓரங்கள் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து இந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா கார்னர்லேயும் நான் அந்த ஓரத்தில் இருக்கிற மாவை கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ அடுத்த பேட்ச் தேய்க்கும் போது நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஷேப் பார்த்திங்கன்னா நான் ஸ்கொயர் ஷேப் பண்ணிக்கிறேன். நீங்கள் டைமண்ட் ஷேப் கூட பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். சின்ன சின்ன ஸ்கொயர் ஷேப்பாக நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த திக்னஸ் வந்து கரெக்டாக இருக்குது. இதே போல் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லா மாவுமே தேய்ச்சி ஸ்கொயர் ஷேப்பாக கட் பண்ணி இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம சூடான எண்ணெயில் ஒவ்வொன்றா நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மாவு சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டின மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் தனித்தனியாக நல்லா வெந்து வரும். இது போல் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வந்து ரெண்டு பக்கம் பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலிருந்து எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கிறிஸ்பியான ரொம்ப ஹெல்த்தியான கோதுமை மாவு வெல்லம் சேர்த்த பிஸ்கட் இப்போ ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே போல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிஸ்கட் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்ல ஒரு லேயர் லேயராக இருக்குது, நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.